அனைவருக்கும் வணக்கம். கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் மேஷ ராசிக்கு செல்லும் மாதம்தான் சித்திரை மாதம். தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்படுகிறது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசிக்கு செல்கிறார். சூரியன் வரும் மே மாதம் 15ஆம் தேதி வரை மேஷ ராசியில் இருப்பார். இந்த நிலையில் இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நல்ல வளர்ச்சி, லாபம், முன்னேற்றம், பொருளாதார ரீதியான மேம்பாடு, திருப்தி உள்ளிட்டவற்றை கொடுக்கும். அதே நேரத்தில் சுப செலவுகளும் அதிகரிக்கும். இந்த சித்திரை மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்வில் பல புதிய பாதைகளையும் உருவாக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் நிலவும் கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானம் மற்றும் 11வது வீடான லாபஸ்தானம் ஆகிய 3 ராசிகளிலும் சஞ்சாரிக்கின்றன. இந்த அமைப்பு நல்ல வளர்ச்சி, லாபம், முன்னேற்றம், பொருளாதார ரீதியான மேம்பாடு, திருப்தி உள்ளிட்டவற்றையும் கொடுக்கும். அதே நேரத்தில் சுப செலவுகளும் அதிகரிக்கும். சித்திரை மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் பல புதிய பாதைகளையும் உருவாக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கும் கிரகங்களால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கடமைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் சின்ன சின்ன தடைகளும் வந்து சேரும். இருப்பினும் ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு மேல், அதாவது சித்திரை மாதம் பிறந்த சில நாட்களிலேயே இந்த நிலை மாறி புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற துவங்கும். தற்காலிகமான வேலை, ஒப்பந்த வேலை உள்ளிட்டவைகளில் இருப்பவர்களுக்கு நிரந்தர பணியாணையும் கிடைக்கும். ஏப்ரல் 22 தேதி செவ்வாயின் பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலில் இருந்த முடக்கம் நீங்கி திடீரென்று பெரிய வளர்ச்சி ஏற்படும். செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். சுக்கிரனின் அடுத்தடுத்த மாதங்களில் சாதகமாக செல்ல இருப்பதால் திருமணம் கைகூடும் யோகமும் அமைகிறது. சித்திரை மாதம் 2ஆம் வாரத்தில், அதாவது ஏப்ரல் மாதம் கடைசி 10 நாட்களில் குடும்பத்தில் பல நல்ல செய்திகள் கேட்கும். செல்வ நிலையும் மேம்படும். சொத்துக்களில் இருந்து வந்த தகராறு தீர்ந்து பாக பிரிவினைகள் இருந்தால் சுமூகமாகவும் முடிவடையும். சுப விரயங்கள் நடக்கும். வரவுக்கு ஏற்ற செலவும் இருக்கும். தேவையில்லாத விரயங்களை கட்டுப்படுத்த அதை சுப விரயங்களாக மாற்றுவதும் நல்லது. அலுவலக வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைத்தால் கூட மறைமுக எதிரிகளும் அதிகரிப்பார்கள். எனவே யாரையும் நம்பாமல் இருப்பது நல்லது.
மேஷ ராசியில் சூரியன் உச்சமடைந்து சித்திரை மாதம் முழுவதும் சஞ்சரிக்கின்றார். இது பல விதங்களில் நன்மையை அளித்தால் கூட பேச்சில் கடுமை மற்றும் அதிகாரத்தையும் ஏற்படுத்தும். இது குடும்பம் முதல் அலுவலகம் வரை எல்லா இடங்களிலேயுமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே பேச்சில் கோபத்தையும் வேகத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். புதியவர்களை நம்பி எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அல்லது புதிய முயற்சிகளையும் துவங்க வேண்டாம். மேஷ ராசிக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி மிகுந்த யோகமான பெயர்ச்சியாகவும் அமைய இருக்கிறது. அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். பெண்கள் வழியில் பொருள் சேர்க்கை உண்டாகும். உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமான வரை அளவோடு பழகுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதும் நல்லது. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் ஒரு சில சங்கடங்களையும் சந்திக்க நேரிடும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த செய்திகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவருடைய தேவைகளை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் ஏற்படும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்களும் உங்கள் பணிகளுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலமும் ஆதாயம் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கின்ற பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவும் ஏற்படும். சுப விரயங்களும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதும் நன்மையை தரும். பேச்சில் கோபத்தையும் வேகத்தையும் கட்டுப்படுத்திக் கொள்வதும் நல்லது. புதியவர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். திருமண முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருந்தாலும் வேலையில் தங்களுடைய திறமையை காட்டி பல நல்ல வாய்ப்புகளையும் பெற முடியும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கும். இதுவரை தடைப்பட்டு இருந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்களில் இருந்து விடுதலையும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உடலில் ஏற்பட்ட நலிவுகள் உங்களை விட்டும் விடைபெறும். இதுவரையில் ஏதோ ஒரு சங்கடத்துடன் இருந்த நிலை மாறி ஆரோக்கியமாக செயல்படவும் ஆரம்பிப்பீர்கள்.
எதிரிகளும் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். பூர்வ புண்ணிய அதிபதி உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதால் செல்வாக்கு உயரும். இதுவரையில் தொழில் வியாபாரம் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களும் விலகும். அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை வழங்கும் மாதமாகவே இருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். வருமானத்தையும் அதிகரிப்பார். பொன் பொருள் சேர்க்கை உண்டாக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் குரு பகவான் தனஸ்தனத்திற்கு செல்வதால் இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தொழில் தொடங்கும் முயற்சிகளும் வெற்றி பெறும். வெளிநாட்டிற்கு செல்வதற்கான மேற்கண்ட முயற்சிகளும் லாபம் தரும். வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் உடல்நிலையிலிருந்த அச்சம் விலகும். திருமண வயதினர்களுக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலர் புதிய வீட்டிலும் குடியேறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி வந்து சேரும். விவசாயிகளின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். ஆதாயம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார்கள். பெண்கள் நிலையில் இருந்த சங்கடம் விலகி முன்னேற்றம் ஏற்படும். சுய தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பணியில் இருந்த நெருக்கடி விலகி எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக அக்கறை செலுத்துவதும் நல்லது. அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ராசிக்குள் உச்சம் பெறுவதால் இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பணியில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு அதிகார பதவிகள் வந்து சேரும். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கேதுவால் எதிர்ப்பு விலகி செல்வாக்கு மேம்படும். வழக்கு விவகாரத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி லாபம் அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் முன்னேற்றம் அடையலாம். அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் தேடி வரும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். லாப சனியின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உடல் நலனில் கவனம் செலுத்துவது நன்மை அளிக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் மதிப்பு உயரும். கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். வெளிநாட்டுக்கு முயற்சி வெற்றி தரும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது நல்லது.
மேலும் மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த சித்திர மாதத்தில் சூரியன் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கின்றார். இது பல விதங்களில் உங்களுக்கு நன்மைகளை அளித்தால் கூட பேச்சில் கடுமை மற்றும் அதிகாரத்தை ஏற்படுத்தும். இது குடும்பம் முதல் அலுவலகம் வரை எல்லா இடங்களிலுமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே பேச்சில் கோபத்தையும் வேகத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். புதியவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பரிகாரமாக நவகிரகங்களில் உள்ள குரு பகவான் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செய்து வருவது உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.